வாழைத்தண்டு பொரியல் தான் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு இது உள்ளே இருக்கிறது தான் தண்டு. இதை மேலே பட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாழைத்தண்டு இந்த பட்டையெல்லாம் சீவி எடுத்துட்டு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நான் இங்கே மோர் கலந்து தண்ணி வச்சுருக்கேன். இதில் போட்டோம்னா கருத்து போகாமல் இருக்கும். இதில் போட்டுக்கலாம். வாழைத்தண்டு எல்லாத்தையும் ஒரு மோர் கலந்த தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இப்படி ஊற வைக்கலைன்னா தனியாக தண்ணியில் போட்டோம்னா கருப்பாக போயிடும் வாழைத்தண்டு. அதனால் காய் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரி கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு கைப்பிடி அளவோட கம்மியாக பைத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு வேகட்டும். வாழைத்தண்டு வெந்துட்டு, வாழைத்தண்டுக்கு பொதுவாக தண்ணி ரொம்ப ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. அது ஒரு வதக்கு வதக்குனாலே போதும். இந்த பருப்போடு சேர்த்து வேக வைக்கும்போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தேங்காய் திருவி அதில் கொட்டிடணும். அவ்வளோதான், வாழைத்தண்டு பொரியல் ரெடி. ரொம்பவும் சிம்பிளான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவும் சிம்பிளான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி. இது தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பூ நிறையா திருவி போட்டுக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.